அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். Keep supporting. என்னோடய வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து இன்றைக்கி மார்னிங் எடுத்தது தான். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆக்சுவலி ஷாப்பிங் பண்ணிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு மார்னிங் வந்து பேஸ்கெட் பால் விளையாட போயிட்டாங்க. ஸோ விளையாடிட்டு வரும்போது ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதனால் நான் வந்து காய்கறி எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன் இப்போதைக்கு ஃப்ரிட்ஜில். பசங்க வந்து எப்பயுமே எதுவுமே பெருசாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக ப்ரோட்டீன் கொடுத்தே ஆகணும். அதனால் அவங்களுக்கு வந்து ஃபிஷ் வாங்கிப்பேன் எப்பயுமே. டூ வீக்ஸ் ஒன்ஸாவது நான் வந்து அவங்களுக்கு வந்து ஃபிஷ் கொடுத்துருவேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டைமாவது ஃபிஷ் கொடுத்துருவேன். ஸோ இப்போ நாங்கள் வந்து டயட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணியிருக்கேன். இது எந்த அளவுக்கு நான் சக்ஸஸ் பண்ணுவேன்னு தெரியல. பட் நான் வந்து வெயிட் ரெடியூஸ் பண்ணணும். அதாவது எனக்கு வந்து டயாலிசிஸ் ரெக்டே அந்த ப்ராப்ளம் இருக்குது. எனக்கு ட்வின்ஸ் பிறந்ததுனால எனக்கு வந்து வயிறு வந்து கரையில அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இது இன்னுமே இருக்குது. ஸோ நான் அதை வந்து ரெடியூஸ் பண்ணணுன்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். பார்க்கலாம். அதுக்காக நான் வந்துட்டு எல்லாம் இந்த வாட்டர் உள்ள காய்கறியாக வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். சொரக்காய், சௌ சௌ இந்த மாதிரி காய், அப்புறம் கொஞ்சம் கீரை, இந்த மாதிரி டயட்க்கு கண்டிப்பாக என்னென்ன எடுத்துக்கணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரையும் ஒயிட் ரைஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ண பார்க்குறேன். ஸோ நான் இதுக்கப்புறம் என்ன டயட்க்கு நான் எடுத்துக்கிறேன்றதையும் அப்டேட் பண்ணுறேன். வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் வந்துட்டு இவங்கள்ட்ட நான் கறி லீவ்ஸு கொஞ்சம், அப்புறம் கீரை, புதினா இதெல்லாம் மாதிரி வாங்கிட்டு வர சொன்னேன். பால் அந்த பேக்கெட்டில் இருக்கிறது எல்லாமே, மேலே இருக்கிறது எல்லாமே பால். நான் வந்து வீக்லி ஒன்ஸ் தான் வந்து ஷாப்பிங் பண்ணுவோம் இல்லையா? இங்கே வந்து பால்லாம் இந்த மாதிரி பாக்கெட்டில் தான் வரும். நம்ம வந்துட்டு இதுக்கு மில்க் பிக்சர் இருக்கும். அதில் நான் வந்து ஒரு அந்த ரெட் கலர் பாக்கெட்டில் மூணு லிட்டர் பால் இருக்கும். நான் வந்து அதை தேவையானதை எடுத்துகிட்டு மில்க் பிக்சர் இருக்கும், அதில் வந்து கிளிப் போட்டு வச்சுடுவேன். அந்த மாதிரி தான் எப்போயுமே யூஸ் பண்ணிப்பேன். இப்போ வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் காலைல வந்து இது பண்ணி வச்சுருந்தேன். ஆப் இடியாப்பம் செஞ்சுருந்தேன். அதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஆக்சுவலி பசங்களுக்கு வந்து ச பயங்கர கோல்டு, அவங்களுக்கு வந்து மெடிசன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க ஆக்சுவலி. இது வந்து நான் நைட்டு டின்னருக்கு பண்ணுறது. மதியம் வந்துட்டு பீஸ் போட்டு, சாரி பீஸ் இல்லை, இந்த பச்சை பட்டாணி இருக்கும்ல, அது போட்டு பிரியாணி மாதிரி பண்ணியிருந்தேன். நல்லா வந்துருந்துச்சு அதுவும். இது வந்து நான் பசங்களுக்காக நைட் டைமில் பண்ணுறது. அவங்களுக்கு என்கிட்ட இட்லி மாவு வந்து தீர்ந்து போச்சா, சரி இட்லி மாவு இல்லை என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு காய் மட்டும் அவங்களுக்கு ஈஸியாக மசிச்சு கொடுக்குற மாதிரி காயாக தான் நான் வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணுவேன். அதனால் கொஞ்சமாக வந்து எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, இந்த வெங்காயம், தக்காளி, மஞ்சள் தூள் எல்லாத்தையும் போட்டு வணக்கிட்டு, அவங்களுக்கு வந்து நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ரைஸும் ஒரு ரெண்டு, மூணு ஸ்பூன் வந்து பருப்பும் போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். இந்த வெங்காயம், தக்காளியெல்லாம் வணங்குனதுக்கப்புறம் நான் வந்து கத்திரிக்காய் கட் பண்ணி அது கூட ஆட் பண்ணிப்பேன். இது கூட வந்து நான் சாம்பார் தூள் மட்டும் தான் லைட்டா போட்டுக்கிட்டேன். ஏன்னா ஸ்பைசி நைட் டைமில் சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுனால. பாப்பாவுக்கு வேறு பயங்கரமான காஃபு. நேற்று நைட்டே வந்து டுவெல் தேர்ட்டிக்கு மேலே அவள் சரியாக தூங்கவே இல்லை. பயங்கரமாக மூக்கு அடைச்சிட்டு அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து மெடிசன் கூட வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவ்வளோதான். இதை வந்துட்டு இந்த கத்திரிக்காய் போட்டு வணக்கிட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நான் வந்து அரிசி போட்டுட்டு நாலு விசில் விட்டேன்னா சாப்பாடு ரெடி ஆகிடும். இந்த சாப்பாடு தான் அவங்களுக்கு வந்து நான் ஃபீட் பண்ணி விட்டேன் நைட்டு டின்னருக்கு. நான் எங்களுக்கு வந்து நான் மதியம் வைக்கும்போதே வந்து நைட்டு சா நைட்டுக்கும் சேர்த்து சாப்பாடு வச்சுட்டேன் நான் ஆக்சுவலி. நைட்டு என்ன டின்னர் பண்ணுறதுனே எனக்கு பிளானே இல்லை. சரி, இதே நைட்டுக்கும் சேர்த்து பண்ணிடலான்னு பண்ணிட்டேன். பசங்களுக்கு ஆனால் நான் மதியம் அந்த சாப்பாடு தான் ஊட்டினேன். எப்படியோ மசிச்சு ஊட்டிட்டேன் ஓரளவுக்கு. இப்போ வந்துட்டு நைட்டு இதை பசங்களுக்கு ஊட்டிட்டு, நான் லஞ்சுக்கு பண்ணேன் இல்லையா, அதே தான் நாங்கள் நைட்டு டின்னருக்கும் சாப்பிட்டோம். இப்போ தான் நான் ஆக்சுவலி குளிச்சுட்டு வந்தேன்றதுனால பசங்களுக்கு செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ அவசர அவசரமாக பண்ணிடணும், அப்போ தான் எயிட் ஓ கிளாக்குள்ளே நம்ம சாப்பாடு அவங்களுக்கு ஊட்டலான்னு சொல்லிட்டு பண்ணுறேன். பாருங்கள், தலை முடியெல்லாம் பயங்கரமாக கொட்டிடுச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்க தண்ணியிலலாம் ஃபுல்லாக குளோரைடு அதிகமாக இருக்குன்றதுனால ஓவராகவே முடி கொட்ட ஆரம்பிச்சிச்சு. ஆக்சுவலி எனக்கு பயங்கரமாக முடி அதிகமாக இருக்கும், இந்த அளவுக்குலாம் இருக்காது. நான் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நான் ஒரு டைம் வந்து பூ முடி வேறு எடுத்துட்டேன்னா, அதுக்கப்புறம் முடி கம்மியானது தான் பெருசாக. அதுக்கப்புறம் ஹேர் க்ரோத்தே இல்லை. எங்கள் வீட்டில் எங்கள் மூணு பேருக்குமே நல்ல ஹேர் க்ரோத் இருக்கும். அக்கா ரெண்டு பேர், என்னோட ரெண்டு அக்காவுக்குமே செம்ம லாங்காக இருக்கும் முடி. எனக்கும் அந்த மாதிரி தான் ஓரளவு இருந்துச்சு. பட் அவங்க ரெண்டு பேருக்குமே ஓவர் லாங்காகவே இருக்கும். அதுக்கப்புறம் நான் கட் பண்ணதுக்கப்புறம் பெருசாக முடி வளரலன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான். அரிசி வந்து தண்ணி கொதிச்சிச்சு. அரிசி போட்டுட்டு இது வந்து நான் நாலு விசில் விடணும். நாலு விசில் விட்டுட்டா எனக்கு வந்து சாப்பாடு ரெடி ஆகிடும். நான் இந்த சாப்பாடு தான் அவங்களுக்கு ஃபீட் பண்ணுறேன். அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி என்ன பண்ணிட்டேன், மார்னிங் வந்து நான் சாப்பாடு வச்சேன்ன போது, சாரி, இது பண்ணேன். அதில் குக்கரில் வந்து தால் வச்சேன்ல, அந்த மஞ்சத்தூள் ஃபுல்லாக வந்து இந்த அவனில் பட்டுருச்சு. இது ஒயிட் கலர் அவன்றதுனால நல்லாவே பளிச்சுன்னு தெரியுமா? எப்போவுமே நான் குக் பண்ணும்போது சைடில் வந்து அவன் தொடச்சிட்டே தான் இருப்பேன் லைட்டாக டிஷ்யூ வச்சு. பட் நான் இந்த டைம் வந்து நைட்டு டீப் க்ளீன் பண்ணியே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன். கண்டிப்பாக பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து நான் நைட்டு டி டின்னருக்கு சாப்பிட்றது. ஆக்சுவலி நல்லாவே சாப்பாடு நல்லா பொல பொலன்னு வந்துருச்சு, உதிரியாக ஒன்று கூட ஒட்டவே இல்லை. எனக்கு இந்த மாதிரி சாப்பாடு வந்து ஒன் பாட் ரைஸ் ரொம்பவே பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். பசங்க ரெண்டு பேரும் வந்து இளையராஜா கான்சர்ட் ஒன்று பார்த்துட்ருக்காங்க. அந்த சாங்க்கு ரொம்பவே ரீசெண்ட் டேஸில் வந்து அடிக்ட் ஆகிட்டாங்க. இந்த என் ஜோடி மஞ்சக்குருவி அந்த சாங் தான்.
பயங்கர வைபு. தம்பி வந்து தனியா தான் விளையாடிட்டு இருப்பான். இந்த சாங் கேட்டானா அவன் எழுந்து வந்து ஆட ஆரம்பிச்சுருவான். செம்மையா. அங்க பாருங்க, அவனு அவனுக்கு டான்ஸ் வந்து இந்த மாதிரி குதிக்கிறது தான் அவனுக்கு டான்ஸு. பாப்பாவோட ஸ்டெப்ப பாருங்களேன். அவ எப்படி புதுசா ஒரு ஸ்டெப் போடுறான்ட்டு. <laughs> இதெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு சிரிப்பா வரும். கிச்சன்ல நின்னு இதெல்லாம் பார்த்துட்டே இருப்பேன். அ சம்டைம்ஸ் வந்து ஆதினி அம்மா நான் டான்ஸ் ஆடுறத பாருங்கன்னு சொல்லி கூப்பிட்டே காமிப்பா. அம்மா ஊ ஊ சொல்லுவா அப்புறமேட்டுக்கு. இந்த மாதிரி தாங்க போச்சு. அதுக்கப்புறம் நைட்டு ஃபுல்லா அ சிங்க்கில இருந்த பாத்திரம் ஃபுல்லா கிளீன் பண்ணி வச்சுட்டேன். எங்க சாருக்கு இதுதான் வேலைன்னு பார்த்துக்கோங்களேன். சைட்ல வந்துட்டு இந்த வால்ல இருக்கிறதெல்லாம் சொரண்டி சொரண்டி பார்ப்பாரு. பெயிண்ட் வந்து அவன் கையில வருதான்னு பார்ப்பான். நைஸா வாயில கூட வச்சுப்பான், ஆள் இல்லாத டைம்ல பார்த்து. ரெண்டு பேரையும் மிரட்டி மிரட்டி வச்சுட்டு தான் இருக்கேன். அப்பவும் அந்த மாதிரி வேலைலாம் பார்த்துட்டு தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆதினி பண்ணா ஆதி வந்து அம்மா என்கிட்ட சொல்லுவான், ஆ ஆதினி இந்த மாதிரி வேலை பண்ணுறான்ட்டு. இதே ஆதி பண்ணான்னா ஆதினி சொல்லுவா. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படிதான் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. எவ்ரி நைட் வந்து நான் வந்து எப்பயுமே என்ன சமைக்கிறேனோ அது ஃபுல்லா வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போவேன். சிங்க்கில வந்து மேக்ஸிமம் நான் பாத்திரமே வச்சுக்க மாட்டேன். ஏன்னா மார்னிங் வந்து எழுந்திருக்கும் போது நமக்கு வந்து கிச்சன் நல்லா நீட்டா இருந்தா தான் நமக்கு வந்து சமைக்கவே தோணும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு எப்போவுமே சரி, நான் யூஎஸ்ல இருக்கும்போது கூட நைட்டு ஒன் ஓ கிளாக் இருந்தா கூட நான் வந்து சிங்க்கில பாத்திரம் வச்சுக்க மாட்டேன். ஃபுல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போய் படுப்பேன்னு வச்சுக்கோங்களேன். இப்பயுமே பசங்கள நைட் நான் ஃபீட் பண்ணி விட்டுட்டு சம்டைம்ஸ் நான் லேசியா ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, போய் தூங்க வச்சுட்டு கூட அதுக்கப்புறம் வந்து கூட நான் பாத்திரம் க்ளீன் பண்ணிப்பேன். நான் அதனால இந்த இத வச்சுக்கவே மாட்டேன். எங்க வீட்ல என்னோட அத்தை சொல்லுவாங்க. அத்தை அப்பாவோட அக்கா. அவங்க எங்க வீட்ல தான் இருந்தாங்க. அவங்க வந்துட்டு எப்பவுமே சொல்லுவாங்க, நைட்டு வந்து சிங்க்கில வந்து பாத்திரம் வச்சிருக்கக்கூடாது. விளக்கிட்டு தான் படுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை எப்பயுமே நான் ஞாபகம் வச்சுட்டே இருப்பேன். ம் இது வந்து நான் டீப் கிளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்ப்ரே யூஸ் பண்றேன். ஏன்னா இந்த ஸ்ப்ரே வந்து நான் டைரக்ட்டா கையில வச்சு யூஸ் பண்ணேன் அப்படின்னா, இத்துணூண்டு சின்ன ஒரு நகை கனவுல காயம் இருந்ததுனா கூட அந்த ஸ்ப்ரே போட்டுச்சுன்னா பயங்கரமா எரியும். அந்த அளவுக்கு அந்த கெமிக்கல் வந்து நல்லா எஃபெக்ட்டா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நல்லா ஸ்ப்ரே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டேன். நல்லா ஸ்ப்ரே அடிச்சு விட்டுட்டு, ஆக்சுவலி இது வந்து எ லாஸ்ட் டைம் எப்பயோ நான் தான் க்ளீன் பண்ணேன். பட் எவ்வளோ நேரம் இத வந்து அ ஸ்ப்ரே அடிச்சுட்டு இது பண்ணோன்னு தெரில. அப்புறமேட்டு நான் பார்த்துட்டு ஃபைவ் டூ டென் மினிட்ஸ்ன்னு நெனைக்கிறேன். பார்த்துட்டு இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் தான் நான் வந்து க்ளீன் பண்ணவே ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு காரணம் நான் தாங்க. நான் குக்கர்ல எப்போவுமே தால் வைக்கும்போது மஞ்சள் தூள் மேக்ஸிமம் போடவே மாட்டேன். இன்னைக்கு வந்து நான் மறந்து போட்டுட்டேன்.
அந்த மஞ்சள் தூள் வந்து இதில் ஃபுல்லாக பட்டுருச்சு. ஸோ அதனால் நான் வந்து இப்போ அதை அப்படி பண்ணுறேன். இன்னொன்று, இன்னும் கொஞ்சம் மைல்டாக அப்பயும் தெரிஞ்சது தான் அந்த இதுலயேன்னு வச்சுக்கோங்களேன். அவன் அப்பயுமே மைல்டாக தெரியுது. நான் முடிஞ்ச வரையுமே நான் நல்லா டிஷ்யூ வச்சு தான் தேய்ச்சேன். பட் அது இன்னும் போகல. அந்த கெமிக்கலோட காரம் நல்லா பயங்கரமாக மூக்கில் ஏறுதுங்க. நான் வந்து இனிமேட்டுக்கு மூக்குக்கே மாஸ்க் போட்டுட்டு தான் வந்து செய்யணும் போல். இது வந்து டென் மினிட்ஸ் ஊறட்டும்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணேன். பட் ஊறினதுக்கப்புறம் வந்து திரும்பவும் தொடச்சேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு ட்ரையான டிஷ்யூ வச்சு தான் நல்லா நீட்டாக வைப் பண்ணி எடுத்தேன். பாருங்களேன், மேலே இருக்கிறது ஃபுல்லாகவே ஆயில் தான். நான் குக் பண்ணும்போது அந்த அவனுக்கு மேலே இருக்கு பாருங்க, அது என்ன சொல்கிறது, அந்த ஃபேனில் இருக்க எல்லா ஆயிலுமே வந்து பயங்கரமாக மேலேயும் ஆயில் படிஞ்சிருச்சு. அப்புறம் அதுலேயும் ஸ்ப்ரே அடிச்சு விட்ருந்தேன். அதையும் க்ளீன் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு டிஷ்யூ எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு இது ஈஸியாக தொடச்சி தள்ளணும்னு சொல்கிறதுக்காக இது பண்ணேன். ஒன்று வந்து செய்யணும்னு நினச்சிட்டா வந்து டக்குன்னு நான் செஞ்சுருவேன். இன்னொன்று லேசியாக இருந்தேன்னா செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நான் பசங்களுக்கு டெய்லி ஃபீட் பண்ணணும், ரொட்டீனாக தூங்க வைக்கணும், அவங்களுக்கு ஃபுல்லாக டேக் கேர் பண்ணணும். அப்புறம் நைட் டைமில் எனக்கு இதுக்கு டைமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி டீப் க்ளீன்லாம் வந்து நான் ஒன் வீக் இல்லாட்டி டூ வீக் ஒன்ஸ் தான் பண்ணுவேன். மேக்ஸிமம் நான் சமைக்கும் போதே சைடில் வந்து தொடச்சிட்டே தான் இருப்பேன் டிஷ்யூ வச்சு. இன்னொன்று, இது ஒயிட் கலர் அவன் தான். எனக்கு எங்கே நான் அப்பார்ட்மெண்ட் போனாலுமே எனக்கு ஒயிட் கலரில் தான் அவன் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பிளாக் கலர் கிடச்சிச்சின்னா கூட பெருசாக தெரிஞ்சுக்காது. இது ஒயிட்டில் வந்து நல்லாவே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். எந்த லைட்டாக அழுக்கு பட்டால் கூட தெரியும்னு வச்சுக்கோங்களேன். பயங்கரமான அழுக்கு. அப்புறம் நான் இந்த இது இருக்குல்ல, பாத்திரம் விளக்குற ஸ்க்ரப் இருக்குல்ல, அதை வச்சு தான் நான் தேய்ச்சேன். நல்லாவே தேய்ச்சி ஃபுல்லாக தான் க்ளீன் பண்ணி விட்டேன். மேக்ஸிமம் வந்து நான் சமைக்கும் போதே இது பண்ணிக்குவேன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா அழுக்கு பயங்கரமாக வந்துச்சுங்க. ஆனால் எனக்கு எப்போவுமே இந்த மாதிரி அவன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதில் வந்து மங்களகரமாக மஞ்சள் வச்சு குங்குமம் வைக்கிறது ரொம்பவே பிடிக்கும். இன்னொன்று, எனக்கு ஊர்லலாம் அந்த மண் அடுப்பு யூஸ் பண்ணுவாங்கள்ல, அதில் சாணம் போட்டு வீட்டில் மொழுவுவாங்க. அது எனக்கு செய்யவே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே நான் ரீசெண்ட் டேஸாக ஆஃப்டர் மேரேஜே நான் ஒன் ஆர் டூ டைம்ஸ் தான் பண்ணியிருப்பேன். அது ஏதோ அப்பயுமே நான் சரியாக பண்ணலைன்னு எனக்கே தெரியும். நல்லா பண்ணுவாங்க. என் வீட்டில் என்னோடய அத்தை இருந்தாங்க பாருங்க, அவங்க சொல்லுவாங்கல்ல, அழகாக பண்ணுவாங்க எல்லாமே. ரொம்ப சுத்தமாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா நீட்டாக வச்சுப்பாங்க அடுப்பெல்லாம். அவங்கள பார்த்து தான் ஒன்று ஒன்று இந்த மாதிரி சுத்தமாக இருக்கிறதெல்லாம் நான் சின்ன வயசுலேயே இன்ஸ்பயர் ஆனது. அவங்க தான் எனக்கு தெ சின்ன வயசில் எனக்கு தெரிஞ்சு என்னோடய அத்தை தான் எனக்கு பாத்திரம் விளக்கவே சொல்லிக் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய மிஸ் பண்ணுறேன் இப்போ இல்லாததுனால. சில விஷயங்கள் ஒருத்தவங்க வந்து இல்லைன்னா, இருக்கும்போது அவங்களோட அருமை அதிகமாக தெரியாது. இல்லாதப்ப தான் எதுவாக இருந்தாலுமே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அப்பயுமே என்ன சொல்கிறதுனே தெரில. அது ஒரு இழப்பு, இது பண்ணவே முடியலன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுறது, எல்லாரும் ஒரு நாள் போக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம். இதுவும் கடந்து போகும்.
இப்படி தாங்க க்ளீன் பண்ணுறேன். ஆக்சுவலி நான் க்ளீன் பண்ணுற டைமில் என்ன டைம் தெரியுமா? இப்போது லெவன் தேர்ட்டி டுவெல் பக்கமாக ஆயிடுச்சு. நான் பசங்களை தூங்க வச்சுட்டு வந்து தான் இதை நான் நைட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொன்று, பசங்களுக்கு நான் நைட் எப்போவுமே அவங்களுக்கு வந்து நைட்டு ஒரு கிளாஸ் பால் வேறு கொடுப்பேன் அந்த டைமில். ஆக்சுவலி நான் மார்னிங் வந்து எழுந்து எக்ஸசைஸ் பண்ணணும்னு பிளான் வச்சுருக்கேங்க. நான் மார்னிங் எப்படி எழுந்திருப்பேனே தெரியல. எழுந்து கண்டிப்பாக பண்ணணும்னு முடிவில் இருக்கேன். டயட்க்கு வேறு என்ன எடுக்கிறதுன்னு தெரியல. சில இதெல்லாம் வந்து நானும் நெட்லலாம் பார்த்தேன். ஆக்சுவலி இந்த வாட்டர் இருக்க வெஜிடபிள்ஸ் தான் நிறைய எடுத்துக்கணுன்னு தான் போட்டிருக்காங்க. பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஆயிலையும் சுகரையும் கம்மி பண்ணாலே நல்லா வெயிட் ரெடியூஸ் ஆகும். எனக்கு தெரிஞ்சது இதுதான். எந்த அளவுக்கு ரெடியூஸ் பண்ணுறேன்னு தெரியல, பார்க்கலாம். ஒரு ஆர்வத்தில் செய்ய தான் ஆரம்பிப்போம் டயட்டுன்னு சொல்லிட்டு, எங்கே போய் முடிப்போம்னு தான் தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் முடிக்கணும், செய்யணும் அந்த மைண்ட் செட்லலாம் இருக்கேன். பார்க்கலாம். ஏ ஏன்னா இன்னொன்று டெலிவரி ஆகி எனக்கு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் பக்கமாக ஆயிடுச்சா. நான் ஸ்டார்டிங்லேயே இதை ஆக்சுவலி செஞ்சுருக்கணும். ஆனால் அப்போலாம் என்னால் செய்ய முடியல. ஏன்னா எனக்கு வந்து அப்போலாம் எனக்கு பேக் பெயின் எனக்கு நல்லாவே தெரியும். சின்னதாகவே நான் ஒரு பொருளை வந்து கீழே குனிஞ்சு எடுத்தேன் அப்படின்னா எனக்கு அந்த பேக் பெயின் நல்லாவே தெரியும். என்னால் பெருசாக ஸ்ட்ரெயின் பண்ணி எந்த வேலையும் செய்யவே முடியாது. அதனால் அப்போல்லாம் என்னால் ஸ்டார்டிங்கில் எக்ஸசைஸ் பண்ணவும் முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஈஸியாக சொல்லிடுவாங்க, உனக்கு இப்படி தொப்பை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒரு ஒருத்தவங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஈஸியாக ஒருத்தவங்கள பாடி ஷேம் பண்ணிட்டு போயிடலாம். பட் அவங்களோட இடத்துல வந்து அதை யோசிச்சா அது அவங்களுக்கு தான் தெரியும். இன்னொன்று, சிங்கிளாக ஒரு பேபி பிறக்கிறதுக்கும் ட்வின்ஸ் பேபி பிறக்கிறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குங்க. அது வந்து அதை அனுபவி அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே அடுப்பெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பொட்டு வச்சுட்டு மங்களகரமாக தான் ஸ்டார்ட் பண்ணுவேன் அடுத்த நாள். அப்போ தான் எனக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கப்புறம் போய் நல்லா ஒரு டீப் ஸ்லீப் எடுத்துகிட்டு மார்னிங் எவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிக்கிறேன்னு பார்க்கலாம். ஓகே, இப்படி தாங்க வச்சுருக்கேன் நைட் ஆவண்ண. நல்லா கிளிட்டரிங்காக இருக்குல்ல? பார்க்கலாம் இது எத்தனை நாள் நான் கண்டினியூ பண்ணுறேன்னு தெரியல. பட் கண்டினியூ பண்ணோம். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.